அவனிடமே நீங்கள் அனைவரும் திரும்பிச் செல்ல வேண்டியுள்ளது. அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது. அவனே படைப்பைத் தொடங்குகிறான். பின்னர் இறை நம்பிக்கை கொண்டு நற்செய்கள் செய்வோருக்கு நீதியுடன் கூலி வழங்குவதற்காக மறுபடியும் படைக்கிறான். இறை மறுப்பாளர்கள் அவனை மறுத்து கொண்டிருந்ததால் அவர்களுக்கு கொதிநீர் பானமும் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. வருடங்களின் எண்ணிக்கையையும் கணக்கிடுவதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அவனே சூரியனை ஒளிரக்கூடியதாகவும் சந்திரனை ஒளியாகவும் ஆக்கி சந்திரனுக்கு பல நிலைகளை நிர்ணயித்தான். இவற்றை நியாயமான காரணத்துடன் அல்லாஹ் படைத்துள்ளான். அறிகின்ற சமுதாயத்திற்காக அவன் சான்றுகளை விவரிக்கிறான். இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் வானங்கள் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்துள்ளவற்றிலும் இரையச்சம் உள்ள சமுதாயத்திற்கு சான்றுகள் உள்ளன.